விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அதை முடிந்த பிறகு அந்த அறிவிப்பு வந்திருக்கிறது ஆனால் அறிக்கையிலே ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து மின்கட்டண உயர்வு என்று அறிவித்திருக்கின்றார்கள் கட்டண உயர்வு கிட்டத்தட்ட எட்டு விழுக்காடு மின்கட்டணத்தை உயர்த்துவதாக அறிவித்திருக்கின்றார்கள் அதாவது திமுக அரசு கடந்த இருபத்தி மூன்று மாதங்களில் அதாவது இரண்டு ஆண்டுக்குள் இருபத்தி மூன்று ஆண்டுகளில் மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்திக்கின்றார்கள் செப்டம்பர் மாதத்தில் விழுக்காடு மின் கட்டண உயர்வை அறிவித்தார்கள் அதாவது இருபத்தி ஆறு புள்ளி ஏழு இருபத்தி ஆறு ஏழு விழுக்காடு கட்டண உயர்வை இதுவரைக்கும் தமிழ்நாட்டின் சரித்திரத்தில் யாரும் உயர்த்தவில்லை

கிட்டத்தட்ட ஏழு விழுக்காடு மின்கட்டணத்தை உயர்த்திருக்கின்றது திமுக அரசு இது என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் மீது கட்டமைத்து விட்டு அராஜகமாக நான் பார்க்கின்றேன் இன்னும் சொல்ல போனா இது தமிழக அரசு மக்கள் மீது மின்சார தீவிரவாதத்தை கட்டமைத்து விட்டு இருக்கிறது மின்சார தீவிரவாதம் எலக்ட்ரிசிட்டி தமிழ்நாடு வேற எது வேற என்ன மாதங்களில் விழுக்காடு மின் மின்கட்டண உயர்வு என்றால் மக்கள் என்ன செய்வார் இந்த மின் மின்கட்டண உயர்வு எவ்வளவு தெரியுமா வருவாய் தமிழக அரசிற்கு இந்த இருபத்தி மூன்று மாதங்களில் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இது நம்முடைய பணம் மக்களுடைய பணம் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் வருவாய் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசினுடைய மின்சார வாரியத்தினுடைய ஆண்டு நட்டம் என்று அவர் அறிவித்தார்கள் பத்தாயிரம் கோடி என்று அறிவித்தார்கள் ஆனால் வருவாய் நாற்பதாயிரம் கோடி ஆனால் இன்றைக்கும் தமிழ்நாடு மின்சார வாரியம் நட்டத்தில் தான் இயங்கி கொண்டிருக்கிறது என்று தமிழக அரசு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் இது எவ்வளவு பெரிய மோசடி பத்தாயிரம் கோடி நட்டம் சொல்றது நாற்பதாயிரம் கோடி வருவாய் வந்திருக்கு ஆனாலும் அதுக்கு பிறகும் நட்டம் என்று சொல்லுகின்ற தமிழக அரசு என்ன காரணம் என்ன காரணம் ஊழல் நிர்வாக திறமை இல்லாத ஒரு அரசு நிர்வாக திறமை கிடையாது ஏன் தெரியுமா இப்போ தமிழ்நாட்டினுடைய மின் தேவைகள் சராசரி மின் தேவைகள் கோடை காலத்தில் உச்சத்தில் சம்மர்ல உச்சத்துல பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு மெகவாட் இருபதாயிரம் மெகாவாட் வச்சிருக்க குளிர்காலத்துல டிசம்பர் மாதத்துல அது வந்து மெகாவாட் ஒரு ஐயாயிரம் மெகாவாட் குறையும் ஆனால் தமிழ்நாட்டுல மொத்தம் எவ்வளவு தெரியுமா தனியார் அரசு தனியார் துறை அரசு துறையில முப்பத்தி நாலாயிரம் மெகாவாட் தமிழ்நாடு இன்னைக்கு மின்மிகை மாநிலமா இருக்கு ஆனால் அது என்ன எங்க தெரியுமா பிரச்சனை வந்திருக்கு அரசு துறையில மின் உற்பத்தி இவர்களை அதான் நிறுத்திவிட்டாங்க ஏன் நிறுத்தினாங்க தெரியுமா இப்போ நான் சொல்கிறேன்ல இருபதாயிரம் மெகவாட் மின் தேவைகள் உச்சத்தில் மின் தேவைகள்ல அதுல அரசு சார்பில் இருபத்தி ரெண்டு மின்சாரம் இருக்கு ஐயாயிரத்தி ஐநூறு மெகவாட் தான் இருபதாயிரம் மெகாவாட்டில் வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு மெகவாட் தான் தமிழ்நாடு அரசு உற்பத்தி செய்கிறது மீதி இருக்கின்ற பதினாலாயிரத்து ஐநூறு மெகவாட் மத்திய அரசு மற்றும் தனியார் மையத்தில் இருந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க அதிகமா யார்கிட்ட வாங்குறாங்க தனியார் கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் மெகாவாட் தனியாரிடம் பெற்றிருக்கின்றார்கள் தமிழக அரசு மின்சாரத்தை தனியார் கிட்ட பெறாங்கன்னா என்ன காரணம் தெரியல என்ன காரணம் டப்பு டப்பு காசு பணம் துட்டு மணி மணி அரசு துறையில ஒரு யூனிட் மின்சாரம் தயாரிக்கணும்னா சராசரியா மூன்று புள்ளி நாலு ரூபாய் மு மூன்று ரூபா நாற்பது பைசா சராசரி ஆனால் தனியார் கிட்ட எவ்வளவு தீவன் வாங்குறாங்க உச்சத்துல நேரத்துல பன்னெண்டு ரூபாய் ஒரு யூனிட் வாங்குறாங்க பன்னெண்டு ரூபாய் ஒரு யூனிட் மின்சாரம் வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்போது அதுல எவ்வளவு உங்களுக்கு லாபம் கமிஷன் வரும் பாதிக்கு பாரு ஆதிக்கு பாரு இதுக்காக தான் தமிழக அரசு அரசு தரவையில் சார்ந்த மின்சாரத்தை உற்பத்தி செய்ய மறுக்குது இந்த இருபது ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட பதினேழாயிரத்தி முன்னூறு மெகாவாட் அரசு சார்ந்த மின்சார திட்டங்கள் நிலுவையில் இருக்கு எவ்வளவு காலமா இருபது ஆண்டு காலமாக பதினேழாயிரத்தி முன்னூறு மெகாவாட் அரசு வந்து உற்பத்தி செஞ்சிருக்கணும் இது இருபது ஆண்டு காலமா நிலுவையில் இருக்கு ஏன் அப்பதான் தனியார் கிட்ட வாங்கணும் முடியும் அவங்க கிட்ட கமிஷன் அதிகமா கொடுப்போம் இந்த ஒரே காரணத்துக்காகத்தான் இன்று தமிழக மக்கள் தண்டிக்கப்படுகிறார்கள் எந்த காரணம் கிடையாது ஆண்டுதோறும் தனியாரிடம் எவ்வளவு திரும்ப எவ்வளவு கோடி திரும்ப மின்சாரம் வாங்கிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் தனியார் கிட்ட இருந்து மின்சாரம் தமிழக அரசு வாங்கிட்டு இருக்கு ஐயாயிரத்தி ஐநூறு கோடியில எத்தனை பர்சன்ட் கணக்கு நீங்களே போட்டு ஐயாயிரம் கோடியில எத்தனை கணக்கு நீங்க போட்டீங்க ஆண்டு தோறும் கிட்ட போயிட்டு இருக்கு எங்க போய் அரசு துறையில மின்சாரத்தை தயாரிக்க போறாங்க தயாரிப்பாங்களா இல்ல இன்னும் சொல்ல போனா இரண்டாயிரத்தி பதினால இருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எழுநூறு மெகாவாட் மின்சாரம் தயாரிப்போம் என்று அப்ப அறிவிச்சாங்க அது திறப்பு விழா தான் நடந்தது நடந்தாங்க அதுல பாத்தீங்கன்னா சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் தலா அறுநூத்தி அறுபது மெகாவாட் திறன் கொண்ட இரு மின் உலக இது திட்டம் ரெண்டாயிரத்தி பதினால செப்டம்பர் இருபத்தி ஏழாம் நாள் தொடங்கப்பட்டது

அடுத்தது தலா எட்நூறு என இரு பிரிவுகள் கொண்ட கொண்ட ஆயிரத்தி ஐநூறு திறன் உப்பூர் மின் திட்டம் பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி எட்டு கோடி மதிப்பில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த திட்டம் நடைமுறையில் வந்திருக்கணும் ஆனால் வரல அடுத்தது

வேற என்ன காரணம் என்ன காரணம் இது ஏதோ திடீர்னு நடக்கல காலகாலமா நடந்துதான் இருக்குது ஆனா பாதிப்பு யாரு மக்கள் பொதுமக்கள் பாமர மக்கள் அடித்தள மக்கள் ஏழை மக்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் தொழில் நிறுவனங்கள்ல எண்பத்தி ஐந்து விழுக்காடு தொழில் நிறுவனங்கள் யார் நடத்துறா தெரியுமா சிறு குறு தொழில் முனைவோர்கள் எண்பத்தி ஐந்து விழுக்காடு அப்ப அவங்களுக்கு தான் பாதிப்பு ஏற்கனவே இந்த கொரோனா நாள எவ்வளோ மூடிட்டாங்க ஐம்பதாயிரம் சிறு குறு தொழிலாள மூடிட்டாங்க அதன் பிறகு இவர்களுடைய தவறான நிர்வாக திறமை இல்லாத காரணத்தால் இன்னும் எத்தனையோ ஆயிரம் யூனிட் மூடிட்டு வராங்க ஆனால் அதை பற்றி ஸ்டாலின் அவர்களுக்கு கவலை கிடையாது ஒரு கவலை இல்லை ஏன்னா அவங்க அரசாங்கத்துக்கு துட்டு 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 வந்துட்டு இருக்குது மணி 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 இப்படிதான் வருது இதில் இன்னொரு ஊழல் பெரிய ஊழல் நிலக்கரி இறக்குமுதல் இறக்கி எங்க இந்த இந்தோனேஷியா ஆஸ்திரேலியா அதுல வரது அது வேறு தரம் இல்லாத நிலக்கரியை இறக்குமதி செய்து அதாவது நிலக்கரி இறக்குமதி இல்லாத என்னென்ன தரம் இல்லைன்னா அது வந்து கம்பஷன் அதாவது கேலரிக் வேல்யூன்னு சொல்லுறது மிக குறைவான கேலரிஃபிக் வேல்யூ அதிகமான ஆஷ் கண்ட் இதுதான் வாங்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் அதெல்லாம் எவ்வளோ இருக்கு இதில் உள்ள தோண்ட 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 மழையா வரும் என்னது நிலக்கரி ஊழல் மழையா வரும் இதெல்லாம் நடைமுறையில் இருக்கு அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாத்துக்கும் தான் இப்ப இருக்கிறவங்க முன்னாடி இருக்கவங்க இப்போ இருக்கிறவங்க முன்னாடி இருக்கு மாத்தி மாத்தி தான் எல்லாருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் தான் பாதிப்பு யாரு நம்ம நாமம் போட்டது நம்ம தான் நாமம் போட்டு ரோட்ல போய் திரிஞ்சிட்டு இருக்கிறோம் ஐயோ ஏத்திட்டாங்களே ஐயோ ஏத்திட்டாங்களே போன வருஷம் அந்த ரெண்டு புள்ளி ஒரு விழுக்காடு ஏத்துறாங்க பாரு அது வந்து வீட்டுகளுக்கு ஏத்தலை

இதுதான் இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சி மக்களை ஏமாற்றுகின்ற செயல் முதலமைச்சர் சொல்றாரு நாங்கள் ரெண்டாயிரத்தி முப்பதற்குள் புதுப்பிக்க வல்ல மின்சாரத்தை நாங்கள் தயார் செய்வோம் எவ்வளோ தமிழ்நாட்டில் உள்ள பயன்பாட்டில் உள்ள ஐம்பது விழுக்காடு மின்சாரம் புதுப்பிக்க வல்ல மின்சாரத்தின் மூலமாக நாங்கள் தயார் செய்வோம் ஆ சிஃப்டி பர்சன்ட் ஆஃப் தமிழ்நாடு எலெக்ட்ரிசிட்டி வெட்டி ப்ரொடீஸ் பை ரின் எனர்ஜி பை டுவெண்ட்டி தேர்ட்டி முதலமைச்சர் ஒவ்வொரு நடக்காவத்திலையும் கிட்டத்தட்ட ஐம்பது மெகாவாட் சோலார் மின் திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்தோம் சொன்னாங்க ஒரு மின் திட்டம் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள் எவ்வளவு காலம் இருக்கு இரண்டாயிரத்தி நாற்பதுல பதினாறு வருஷம் இரண்டாயிரத்தி நாற்பதுக்குள் உள்ள மின் உற்பத்தி பசுமை மின் உற்பத்தி அதாவது ஒன்று கூட அதாவது எரிவாயு சக்தி எல்லாமே புதுப்பிக்கவில்லை எனர்ஜி ஒன்று சோலாறு இல்லாட்டி வெண்டு காற்றாலைகள் எல்லாத்தையும் நீர் இதில் தயாரிப்போம் சொல்லிட்டு இருக்கிறேன்

இது நிர்வாகம் இதுதான் நிர்வாகம் ஆ இதெல்லாம் மக்கள் சிந்திக்க வேண்டும் இது ஏதோ சும்மா இன்னொன்னு அடுத்த ஆண்டு மறுபடியும் ஏற்றுவேன் இப்போ அந்த பயம் வந்தாதான் அடுத்த ஆண்டு ஏத்த மாட்டேன் ஆனால் எல்லாத்தையும் காரணம் வந்து விற்கிற வேண்டிய இடையே தான் அதுல மட்டும் திமுக தோற்றுடுதுன்னு வச்சிக்கோங்க இந்த மாதிரி ஏத்திருக்க மாட்டேன் அந்த பயம் வந்திருக்கும் இந்த பயம் வந்திருக்கும் இடைத்தேர்தல் திமுக வந்து அதாவது திமுக திமுக வெற்றி பெறல திமுக பணம் தான் வெற்றி பெற்று திமுக அவங்க கொடுத்த பணத்தை தான் வெற்றி பெற்றாங்க திமுக வெற்றி பெற இதெல்லாம் இப்போ இன்னொரு உதாரணம் நான் சொல்றேன் நாங்கள் ஐயாவும் பாட்டாளி மகள் கட்சியும் தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை ஆறுகளில் தடுப்பணை கட்டுங்க தடுப்பணை கட்டுங்க தடுப்பணை கட்டுங்கன்னு எவ்வளோ போராடிட்டு வரும் காவிரியில் தடுப்பணை கட்டுங்க பாலாத்துல கட்டுங்க தென் பெண் இல்லை கட்டுங்க பாமரபுரி எல்லாருமே கட்டுங்க கட்டுங்க சொல்றோம் இவ்வளோ காலமா போராடிட்டு வரும் என் மேல ஒரு நான் ஒரு வழக்கம் போட்டுருக்கிறேன் சென்னை இந்த வழக்கு இன்னைக்கு இருக்கு தடுப்பணை கட்டணும்னு சொல்லிட்டு ஏன் தெரியுமா தடுப்பணை கட்ட மாட்டாங்க

நூறு ரூபாய் தக்காளி ஒரு கிலோ ஆனா விவசாயிக்கு எவ்வளவு தினம் போகுது தக்காளி அஞ்சு ரூபாய் பாவம் விவசாயி அஞ்சு ரூபாய் வாங்கி என்ன ஆலயமணி வேலுசாமி எவ்வளவு தெரியுமா தக்காளி வாங்கினாதான நீங்க இதுதான் தமிழ்நாட்டின் ஒரு நிர்வாகம் இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இன்னொன்னு இந்த ஆர்ப்பாட்டம் ஏதோ ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் அவ்வளவுதான் இதற்கு பிறகு தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் வாட்டாளி மக்கள் கட்சி கடுமையான ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் தொடர்ந்து செய்யும் தொடர்ந்து செய்யும் தமிழக அரசு இதை திரும்பப் பெறுகின்ற வரையில் நாங்கள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் மக்களை பெரிய அளவில் திரட்டி நாங்கள் செய்வோம்

முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு விழுக்காடு உயர்த்திருக்கிறது முப்பத்தி மூன்று மூணுல ஒரு பங்கு எவ்வளவு அநியாயம் அல்ல மூணுல ஒரு பங்கு எவ்வளவு அநியாயம் சரி இது ஒண்ணு இன்னொன்னு முக்கியமானது நம்மளுடைய வழக்கறிஞர் பாலு செல்வகுமார் எல்லாமே பிளக்கார்டு வச்சிருந்தா என்ன வச்சிருந்தோம் ஸ்டாலின் அண்ணாச்சி மாதம் ஒரு முறை மின் கட்டணம் கணக்கு என்னாச்சு இருபத்தோராவது வாக்குறுதி திமுக தேர்தலுக்கு முன்பு கொடுத்த இரநூத்தி இருபத்தி ஒன்றாவது வாக்குறுதி ஸ்டாலின் அண்ணாச்சி மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு என்னாச்சு என்னாச்சி என்னாச்சி சீ சீனாக கொண்டு வருவாங்களா சொன்ன இல்லை இது எப்போ யார் யார் யோசனை சொன்னாங்க தெரியுமா அந்த யோசனையை முதல் முதலில் மருத்துவர் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி சொன்ன யோசனை ஆண்டுகளுக்கு முன்பே நாங்க சொன்னோம் மாத மாதம் கணக்கெடுப்பு நடத்துங்க மாதம் மாதம் கணக்கெடுப்பு நடத்து பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன யோசனை இது கடந்த ஆட்சி காலர்கள் நாங்க கேட்டு பார்த்தோம் பண்ணல இப்பயும் நாங்க எத்தனையோ முறை போராட்டி சொல்லிட்டுருவோம் சொல்லியிருக்கிறோம் சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறோம் ஆஹா அதை பத்தி கவலைப்படுற மாதிரி இல்லை ஏன்னா மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்தினாங்கன்னா சாதாரண வீட்டில் அடித்தள ஏழை வீட்டில் ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாய் மிச்சப்படுத்தலாம்

திமுக உறுதி வாக்குறுதி கொடுப்பாங்க பாரு மாதிரி எந்த கட்சி இந்தியால கிடையாது இது அவங்க திமுக உடைய டிஎன்ஏல இருக்கு ஏமாத்துறது அது பேரு அறிவு திமுக அவ்வளவுதான் அறிவு திமுக வேற எதுவும் இல்லை அறிவு திமுக இப்படி ஏமாத்தி ஏமாத்தி ஆட்சிக்கு வந்துட்டாங்க அதனால இனியும் மக்கள் ஏமாறாதீங்க இதை தெரிந்து கொள்ளுங்கள் புரிந்து கொள்ளுங்கள் இந்த போராட்டம் தொடரும் ஏதோ சும்மா ஒரு வந்தோமா போனோமா ஆர்ப்பாட்டம் நடத்தணுமா கிடையாது இவங்க திரும்ப பெற வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து ஆங்காங்கே பல போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் மக்களை திரட்டி பல வகை போராட்டங்களை தொடர்ந்து இவர்கள் திரும்ப பெறுகின்ற வகையில் நாங்கள் நடத்துவோம் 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 முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே உடனடியாக அறிவித்த இந்த மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும் திரும்ப பெற வேண்டும் மக்களுக்கு தயாரி எளிய மக்கள் பாமர மக்கள் அதே போன்ற சிறு குரு தொழில் முனைவோர்கள் தொழிற்சாலைகளை வாழ விடுங்கள் வாழ விடுங்கள் வாழ விடுங்கள் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற அத்தோனை நிர்வாகிகளுக்கும் என்னப்பா விடுபட்டு பேரா அருள் ரத்தனம் ஆலயமணி பேர் சொல்லிட்டேன்பாழிச்சாமி ஆமா சக்தியம்மா எங்க இருக்கிறாங்க பாலயோகி தங்க ஐயா சாமி ஜெகன் கணேஷ்குமார் பொன் கங்காதரன் தினேஷ் ராம முத்துக்குமார் சொல்லிட்டு அத்துறை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி பாட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்து பெருமளவில் பாட்டாளி சட்டங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம்